அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப உடன்பாடான ஒரு விஷயம் இப்போ அந்த இன்டர்வியூவில் என்ன இருந்ததுன்னா என்கிட்ட வேற ஒரு இன்டர்வியூல ஒரு அந்த தொகுப்பாளர் கேட்டார் இந்த நாலரை வருஷம் திமுக ஆட்சியை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்ன ஒரு அஞ்சு வருஷம் ஒருத்தருக்கு நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்றோம் அது ஓட்டு மூலமாக அவங்களை தேர்ந்தெடுத்துடும் அவங்களுக்கு ஒரு முழுமையான அஞ்சு வருஷத்தை நம்ம கொடுக்கணும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டரை வருஷத்துலேயே நம்ம அவங்கள விமர்சித்து அடுத்து யார் என்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சோம் அது அவங்களுக்கும் டென்ஷனாக இருக்குன்னு இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து திரு அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு ஒருத்தர் அஞ்சு வருஷம் நம்ம கொடுத்துட்டோம்னா அஞ்சு வருஷம் முழுமையாக அவங்க வந்து அதை ஆட்சி புரிஞ்சாதான் அது சரியான ஒரு விஷயம் அதில் நமக்கு உடன்பாடியில் நமக்கு கோபம் இருக்குதுன்னா மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வரப்போது அதில் ஓட்டு போடும்போது நம்மளுடைய கோவத்தையோ அல்லது நம்மளுடைய அன்பியோ அதில் காட்டிக்கலான்னு அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தியேட்டர் சீட்டை கிழிக்கிறது அபிஷேகன்ற பேரில் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாம்பிடுக்கு அப்புறமேல அந்த மாதிரியான மறுபடியும் தொடர வேணாங்கிற ஒரு நல்ல இனத்தில் சொல்றது அப்புறம் எல்லா பார்வைக்கும் ஒரு மரியாதை இருக்குது மிஸ்டர் அஜித் சொல்கிறதுக்கும் ஒரு மரியாதை இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரியாதை இருக்குது அதனால அது அவருடைய பார்வை

பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்